வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விவசாய பொருட்கள் விற்பனை பற்றிய செய்திகள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற விவசாய விளைபொருட்களின் விற்பனை தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருமங்கலத்திலிருந்து விடத்தக்குளம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தினசரி பலதரப்பட்ட விவசாய பொருட்கள் ஏலத்திற்கு விவசாயிகள் மூலம் நேரடியாக கொண்டு வரப்படுகிறது. அதன்படி திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாளை 1/2/2023 செவ்வாய்க்கிழமை நடைபெறும் ஏலத்திற்கு வந்துள்ள விவசாய விளைபொருட்கள் பற்றிய காணொலியை இப்போது பார்க்கலாம்.
திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் வெங்கடேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஏலத்துக்கு வந்து மல்லி 4 விவசாயிகளின் மல்லி 87 மூடை வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. கோ 51 194 மூடை வந்திருக்கு. பருத்தி ஒரு 5 மூடை ஏலத்துக்கு வந்திருக்கு. கொப்பரை ஒரு 3 மூடை ஏலத்துக்கு வந்திருக்கு. குதிரைவாலி ஒரு 84 மூடை வந்திருக்கு. ஒரு 39 ஒன்று வந்திருக்கு. வரகு ஒரு 34 மூடை அங்கே இருக்குது. வரகு 34 ஏலத்துக்கு வந்திருக்கு. கருப்பு கவுனி அரிசி நெல் 12 மூடை வந்திருக்கு. சீரக சம்பா நெல் 33 மூடை வந்திருக்கு. இது பூராமே நாளைய தேதி, அதாவது நாளை புதன்கிழமை 1 பிப்ரவரியில் 23 வந்து ஏலம் விடலாம்னு இருக்கோம். விவசாயிகள் வந்து இன்னும் ஆர்வமாக கொண்டு வர்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வியாபாரிகள் எல்லாரும் வந்து இதில் கலந்துக்கிறணும்னு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஏலத்தில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள வணிகர்கள் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனைக்கூட கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ் அவர்களை 9025152075 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை பெறலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி.